அனைவருக்கும் வணக்கம். கல்வியை கற்று உணர்வோம் என்ற சேனலில் உங்களை வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்திய நாட்டின் வளர்ச்சிக்கு அவசியமானது கல்வி. கல்வியை பற்றிய சில கருத்துக்களை இங்கே காண்போம். கல்வி என்பது நம் வாழ்க்கையின் ஆதாரம் ஆகும். நமக்கான ஆதாரம் வேண்டும் என்றால் நாம் ஒவ்வொருவரும் கல்வியை பயில வேண்டும். தாய்மையின் மூலம் அடையும் கல்வியின் பயன்கள். ஒரு பெண் தாய்மை அடையும் பொழுது தன்னுடைய பொறுப்பும் கடமையும் அவளுக்கு அதிகம் என்பதை குடும்பத்தில் ஒவ்வொருவரும் உணர வேண்டும். வேலைகளை பகிர்ந்து செய்யும் பொழுது மனச்சுமை குறைகிறது. குடும்பத்தில் அமைதியான சூழல் ஏற்படுகின்றது. ஏனென்றால் குடும்பத்தை நிர்வாகம் செய்யும் பொறுப்பும் மனப்பக்குவமும் ஒரு பெண்ணுக்கு இயற்கையாகவே உள்ளது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் பெண்ணுக்கான தனிமனித சுதந்திரம் வழங்கினால் மட்டுமே அந்த குடும்பத்தில் கல்வி என்ற நிலைப்பாடு நிலைத்து நிற்கும் பல தலைமுறைக்கும் என்கிறார் திருவள்ளுவர். இங்கே ஒரு திருக்குறளை பற்றி காண்போம். ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி யொருவர் கெழுமையும் மேமாப் புடைத்து. ஒரு தலைமுறையில் தான் கற்ற கல்வியானது ஒருவனுக்கு ஏழு தலைமுறைக்கும் பெருமை உடைத்ததாகும் என்கிறார் திருவள்ளுவர். அதுபோன்று ஒரு குடும்பத்தில் ஒரு பெண் கல்வி பெற்றால் அவளின் கல்வியின் பயனால் ஏழு தலைமுறையும் நற்கல்வியை பெறும். பெண் என்பவள் மென்மையானவள். பொறுமை, நிதானம், பக்குவம் ஆகியவற்றை தன்னுடைய பத்து மாத குழந்தை பேறிலேயே அவள் அடைகிறாள். அந்த தருணத்தில் வலியையும் வேதனையையும் தாங்கும் சக்தியை இயற்கை பெண்ணுக்கு அளிக்கிறது. ஒரு பெண் ஒரு குழந்தையை ஈன்றெடுக்கும் பொழுது இப்பூவுலகில் மறுபிறவியை அடைகிறாள் என்பதை அனைவரும் அறிந்த உண்மையே. மறுபிறவி அடையும் தாய்மைக்கு குழந்தையை பேணிக் காப்பதற்காகவும் நல்ல ஒரு மனிதனாக வளர்ப்பதற்கும் மாபெரும் சக்தியை இயற்கையே அந்த பெண்ணுக்கு அளிக்கிறது. எனவே குழந்தையை சிறப்புடன் வளர்க்க பெண்ணே தகுதிக்குரியவள் ஆவாள். இங்கே ஒரு கேள்வியை கேட்கின்றேன். சூழ்நிலையை எண்ணங்களால் வெல்ல முடியுமா? சூழ்நிலையை வெல்ல மனப்பக்குவமும் உடல் ஆரோக்கியமும் தேவை. இவற்றை பெண்ணுக்கு அளித்தால் மட்டுமே தாய்மை என்ற உணர்வு பலம் பெறும். பிறக்கும் குழந்தையின் தருணத்தின் முதலே கல்வி என்ற பயணம் தாய்மையின் மூலம் ஆரம்பமாக்கப்படுகிறது. தன் குழந்தையின் அனைத்து விதமான வளர்ச்சிகளையும் சரி செய்யக்கூடிய மனப்பக்குவம் தாய்மைக்கே உள்ளது என்பதனை ஏற்றுக்கொள்ள வேண்டும். தாய்மையின் உயர்ந்த எண்ணத்தின் மூலமாகவே கல்வி மற்றும் சமூகம், ஏன் இந்த நாட்டையே சீரமைக்க முடியும் என்கிறார் மகாகவி பாரதியார். பெண்மையின் அறிவை பற்றி போற்றுகிறார் கீழ்வரும் பாடலில் பாரதியார். பெண்ணுக்கு அறிவை வைத்தான் புவி பேணி வளர்த்திடும் ஈசன். மண்ணுக்குள்ளே சில மூடர் நல்ல மாதர் அறிவை கெடுத்தார். கண்கள் இரண்டில் ஒன்றைக் குத்தி காட்சி கெடுத்திட லாமோ? பெண்கள் அறிவை வளர்த்தால் வையம் பேதமையற்றிடும் காணீர். பெண்ணுக்கு அறிவை வைத்தவன் உலகை ஆளும் ஈசன் என்று கூறுகிறார் பாரதியார். படைத்த ஈசனே பெண்ணுக்கான அறிவை வழங்கும் போது ஏன் இந்த தாய் திருநாட்டில் பெண்ணுக்கான தனி சுதந்திரம் மறுக்கப்பட வேண்டும் என்கிறார் பாரதியார். தனிமனித சுதந்திரம் மறுக்கப்படுவதால் பெண்ணின் முன்னேற்றத்தை நீ பார்க்க மறுக்கின்றாய் என்கிறார் இவ்வுலகில் இருக்கும் சில மூடர்களை பார்த்து. பெண்மையின் திறமையை உணராதவர்களும் ஏற்காதவர்களும் ஒரு கண்ணை தானே குத்தி குருடனாகிறார்கள் என்கிறார் பாரதியார். பெண்மையின் அறிவை ஏற்கும் பொழுது இந்த நாடே அறியாமை என்ற இருளிலிருந்து ஒளி பெற்று விளங்கும் நாடாக மாறிவிடும் என்கிறார் மகாகவி பாரதியார். இறுதியாக ஒன்றை கூறி நிறைவு செய்கிறேன். பெண்மையின் அறிவை போற்றுவோம். கல்வியில் சிறப்படைவோம். அறியாமையை நீக்குவோம். விழிப்புணர்வு பெறுவோம். நாட்டை சீர்படுத்துவோம். வல்லரசு அடைவோம். ஏற்க மனம் வேண்டும். உதாசீனம் கூடாது. பெருந்தன்மையுடன் வாழ கற்றுக்கொள். வாய்ப்பு உன்னை வந்து அடையும். ஆற்று உன் தொண்டை கல்வியின் மூலம் இந்த சமூகத்திற்கு. நன்றி, சந்திப்போம்.